வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையை மாற்றுவதே எமது இலக்கு, நாமல் ராஜபக்ச. பெருந்தோட்ட பகுதிகளுக்கு அஸ்வெசும கொடுப்பனவை விரிவுபடுத்த ஜனாதிபதி ஒப்புதல். ஜனாதிபதி அபிவிருத்தி செயலணி ஒன்றை உருவாக்குவோம், சஜித் பிரேமதாச. அத்தியாவசிய துறைகள் மீதான பெறுமதி சேர்வரி நீக்கப்படும், அனுர.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள்.
எதிர்வரும் 5 வருடங்களில் தெற்காசியாவில் வங்கி மற்றும் நிதியுதவி வழங்கும் கேத்திர மையமாக இலங்கையை மாற்றுவதே தனது இலக்கு என நாமல் ராஜபக்ச கூறுகிறார். மினுவாங்கொடை பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், கொழும்பு துறைமுக நகரில் வெறுமனே அடுக்குமாடி கட்டடங்களை கட்டுவதாக நினைத்தார்கள். அதுதான் இல்லை, அது பரிவர்த்தனைகளை மேற்கொள்வதற்கான மையம். நாங்கள் விரும்புவது உலக நிறுவனங்கள் தங்கள் வங்கி மற்றும் பரிவர்த்தனைகளுக்கு துறைமுக நகரை பயன்படுத்த வேண்டும். 5 தொழில்நுட்ப கிராமங்களான சூரியவெவ, யாழ்ப்பாணம் மற்றும் 7 மையங்களை துறைமுக நகரங்களுடன் இணைப்பதன் மூலம் மேல் மாகாணத்தில் கொழும்பு, கம்பஹா, மினுவாங்கொட போன்று காலி, சூரியவெவ, தம்புள்ள, குருநாகல், யாழ்ப்பாணம், கண்டி, நுவரெலியாவில் உள்ள பிள்ளைகளுக்கும் பயன்பெறும் வகையில் நாம் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். தமது இலக்கு என்ன? அடுத்த 5 வருடங்களுக்குள் தெற்காசியாவின் வங்கி மற்றும் நிதித்துறையின் மையமாக கொழும்பு துறைமுக நகரை மாற்றுவதே எமது இலக்காகும். மறுபுறம் நமது பொருளாதாரத்திற்கு அனுகூலங்களை அளிக்கக்கூடிய கொள்கை முடிவுகளின் அடிப்படையில் உலகின் உயர்மட்ட முதலீட்டாளர்கள் நம் நாட்டிற்கு வரவழைத்து நமது பொருளாதாரத்தை 180 பில்லியன் டாலர்களை தாண்டிய பொருளாதாரமாக மாற்றும் திட்டத்தையும் அத்துடன் வேலை வாய்ப்புகளை செயல்படுத்தும் திட்டத்தையும் முன்னெடுப்பதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவை மலையக பெருந்தோட்ட பகுதிகளுக்கு விரிவுபடுத்த ஜனாதிபதி ஒப்புதல் அளித்துள்ளார் என கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் கம்பளையில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். எல்லா அரசாங்கங்களிலும் போல மலையக பெருந்தோட்ட மக்கள் ஓரம் கட்டப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக நிவாரண கொடுப்பனவுகளின் போது ஏதோ ஒரு காரணம் காட்டி தோட்ட மக்கள் தட்டி கழிக்கப்படுகின்றனர். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அஸ்வெசும கொடுப்பனவை மலையக பெருந்தோட்ட பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தி வழங்க ஒப்புதல் அளித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு முதல் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிரதமராக இருந்த அரசாங்கத்திலேயே மலையக மக்களுக்கு அதிகபட்சமான வேலைகள் நடைபெற்றது. தனி வீட்டு திட்டத்துடனான புதிய கிராமங்கள், நுவரேலியா மாவட்ட பிரதேச சபைகளின் அதிகரிப்பு மற்றும் பிரதேச செயலகங்கள் அதிகரிப்பு என பல விடயங்களை கூறிக்கொண்டே போக முடியும். எதிர்வரும் 22ஆம் தேதி எமது நாட்டின் 9வது ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதவியேற்பது உறுதி. அதன் பின்னர் அன்று நாம் நிறுத்திய வேலை திட்டங்களை மீண்டும் ஆரம்பித்து முன்கொண்டு செல்ல முடியும். எனவே நாட்டுக்கு நமக்கு வெற்றி கிட்டும் வழி ரணிலின் வழியே ஆகும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள 25 நிர்வாக மாவட்டங்களை மையப்படுத்தி ஜனாதிபதி அபிவிருத்தி செயலணி ஒன்றை உருவாக்குவோம் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அதன் ஊடாக அனைத்து நிர்வாக மாவட்டங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை நேரடியாக கண்காணிப்போம். அத்தோடு ஜனாதிபதியை மக்கள் தொடர்பு கொள்வதற்கு தனியான அலகொன்றையும் நிறுவுவோம். மக்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் முறையான தொடர்பு ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டு கிராமங்களையும் நகரங்களையும் அபிவிருத்தி அடைய செய்யும் கம் உதாவ நகர உதாவ வேலை திட்டங்கள் மேற்கொள்ளலாம் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
உணவு, கல்வி, சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய துறைகள் மீதான பெறுமதி சேர்வரியை முழுமையாக நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். அக்குரசவில் நடைபெற்ற பேரணியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு உறுதியளித்துள்ளார். மின்சார கட்டணங்களை குறைக்கும் தனது திட்டங்களையும் அவர் இதன் போது விளக்கினார். மேலும் வறிய குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் முதல் 17,500 ரூபாய் வரை நிதி வழங்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை விமர்சித்த அவர், வளங்களை பிரிப்பதற்காக அவர்கள் அரசாங்கங்களை உருவாக்குகிறார்கள் என்றும் குற்றம் சுமத்தினார். ஆனால் தாம் அத்தகைய நடைமுறைகளை கைவிட்டு அரசியலை ஒரு பொது சேவையாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் எரிபொருள், எரிவாயு மற்றும் மின்சாரம் தடையின்றி வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார கூட்டங்களுக்காக 200 கோடி ரூபாவிற்கு மேல் பேருந்துகளுக்காக செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 100 கோடி ரூபாய் லாபம் கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று காலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நாளைய தினம் நடைபெறவுள்ள கடைசி பொதுக்கூட்டங்களுக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சி மற்றும் குழுக்கள் சுமார் 1500 பேருந்துகளுக்கு ஏற்கனவே முன்பதிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தேசிய மக்கள் சக்தி அதிக பேருந்துகளை பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை தேர்தல் கடமைகளுக்காக நாடு முழுவதும் சுமார் 500 பேருந்துகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். எதிர்வரும் 20ஆம் தேதி தேர்தல் காரணமாக சுமார் 50% பேருந்துகள் பொதுமக்களுக்கு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தேர்தல் நடைபெறும் 21ஆம் தேதி 10 முதல் 15% வரையான பேருந்துகளை சேவையில் ஈடுபடும். அன்றைய தினம் நீண்ட தூர சேவை பேருந்துகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளையும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரிக்கையினையும் இந்த நாட்டிற்கும் சர்வதேசத்திற்கும் கொண்டு செல்வதற்கு சிறந்த வாய்ப்பாக பொது வேட்பாளர் காணப்படுவதனால் சங்க சின்னத்திற்கு பொது வேட்பாளருக்கு மட்டும் வாக்களிக்குமாறு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்று கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவிகளினால் ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டது. இந்த ஊடக சந்திப்பில் மட்டக்களப்பு மாவட்ட தலைவி ஏ அமலநாயகி, திருகோணமலை மாவட்ட தலைவி திருமதி செபஸ்டியான் தேவி, அம்பாறை மாவட்ட தலைவி திருமதி டி தேவராணி ஆகியோர் கலந்து கொண்டு தமது வேட்பாளர்களுக்கான ஆதரவு கருத்துக்களை முன்வைத்தனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றமடைவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்பரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் பொதுமக்கள் அமைதியாக இருக்க வேண்டும். தேர்தல் வாக்களிப்பிற்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றத்திற்கு பலியாக கூடாது என பெபரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியாரச்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் வன்முறைகள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறித்து எங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ள அவர், வன்முறைகள் அமைதியின்மை குறித்து பல தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாதவை, அதனை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தேர்தல் காலத்தில் சமூக அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள அவர், ஐக்கியத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். நாங்கள் அனைவரையும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டு அமைதியான சூழலுக்கு பங்களிப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து பிரஜைகளும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வது தேர்தல் வேட்பாளர்களின் கௌரவத்திற்கும் தேர்தல் நடைமுறைக்கும் அவசியமான விடயம் என ரோஹண கெட்டியாரச்சி தெரிவித்துள்ளார். 18ஆம் திகதிக்கு பின்னர் அனைத்து பிரச்சாரங்களும் நிறுத்தப்பட வேண்டும். 18ஆம் திகதிக்கு பின்னர் சமூக ஊடக பிரச்சார நடவடிக்கைகளை நிறுத்துமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வெளிநாடுகளில் இருந்து இயக்கப்படும் சமூக ஊடக பங்களிப்பிற்கும் இது பொருந்தும். மீறல்களில் ஈடுபடுபவர்கள் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தேர்தல் வாக்காளர் யாப்பின்படி வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருந்து 22,20,311 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4,49,686 பேரும், அம்பாறை மாவட்டத்தில் 5,55,432 பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் 3,15,925 பேரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டவிரோதமாக ஒட்டப்பட்ட 6,27,300 சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் 7,900 சுவரொட்டிகள் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தால்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை 1,500 பேனர்கள் அகற்றப்பட்டுள்ளதுடன் 1,100 பேனர்கள் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மொத்தம் 1,550 கட் அவுட்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளதுடன் 1,600 கட் அவுட்கள் போலீசாரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் 7,600 விளம்பரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ள நிலையில் 10,750 விளம்பரங்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதிக்குள் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தால்துவ மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 38,167 பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதில் மேல் மாகாணத்திலேயே அதிகளவானோர் பதிவாகியுள்ளனர். அதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரையில் 15,973 பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட 17 பேர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் உள்ள பயிற்சி நிலையம் ஒன்றில் 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளை கையடக்க தொலைபேசி மூலம் பகிர்ந்ததாக கூறப்படும் அதிபர் உட்பட 6 ஆசிரியர்கள் பயிற்சி திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பயிற்சியை தொடங்குவதற்கு 10 நிமிடங்களுக்கு முன்னர் முதல் வினாத்தாளின் புகைப்படங்களை இவர்கள் பகிர்ந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி வினாத்தாளின் படங்களை பகிர்ந்ததாக கூறி உதவி கண்காணிப்பாளர் மற்றும் அதிபர் 6 ஆசிரியர்கள் அவர்களது கையடக்க தொலைபேசிகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சம்பவத்துடன் தொடர்புடைய அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் அனுராதபுரம் மற்றும் நொச்சியாகமவில் அமைந்துள்ள அரச பாடசாலைகளைச் சேர்ந்தவர்கள். இந்த வினாத்தாள் அனுராதபுரம், நொச்சியாகம, கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோவும் உறுதிப்படுத்தியுள்ளார். பரீட்சை மீதான நம்பிக்கை உடைக்கப்பட்டுள்ளது. அதிகாரிகள் சட்டத்தை கடுமையாக அமல்படுத்த வேண்டும் மற்றும் வினாத்தாள் வெளியானதற்கு காரணமான அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என பிரியந்த பெர்னாண்டோ கூறியுள்ளார். 2024ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் 2849 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. திவலப்பட்டி பிரதேசத்தில் விற்பனை செய்வதற்கு தயாராக இருந்த திமிங்கலத்தின் வாந்தியுடன் 2 சந்தேக நபர்கள் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக திவலப்பட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். திவலப்பட்டி போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாரகன்பிட்டி மற்றும் வாதுவை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 27 மற்றும் 28 வயதுடைய இருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து 17 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 220 கிராம் திமிங்கல வாந்தி கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திவுலப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
உலக அளவில் உணவு உற்பத்தி பதப்படுத்தல் மற்றும் களஞ்சியப்படுத்தலின் போது அதிகப்படியான ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து ஆய்வு நிறுவனம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் 3600க்கும் மேற்பட்ட ரசாயனங்கள் மனித உடலில் கலப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில ரசாயனங்கள் பாரிய அளவிலான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. யாகி சூறாவளி காரணமாக மியன்மாரில் இதுவரை 220 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். சுற்றுலா நியூசிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையில் காலியில் நடைபெறவுள்ள முதல் டெஸ்ட் போட்டியை மைதானத்தில் நேரடியாக பார்வையிட ரசிகர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இரு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுவதற்காக இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் நியூசிலாந்து கிரிக்கெட் அணி இலங்கை அணியுடன் இரு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. தொடரின் முதல் போட்டி எதிர்வரும் 18ஆம் தேதி நடைபெறும் நிலையில் இரண்டாவது போட்டியானது 26ஆம் தேதி நடைபெறவுள்ளது. குறித்த இரண்டு போட்டிகளும் காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் முதல் டெஸ்ட் போட்டிக்கு இவ்வாறு இலவச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அணியை வீழ்த்தியுள்ள பங்களாதேஷ் அணியை இந்தியா கவனமாக கையாள வேண்டும் என இந்திய அணியின் முன்னாள் வீரர் சுனில் கவாஸ்கர் தெரிவித்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் தமது சொந்த மண்ணில் பங்களாதேஷ் அணி இந்திய அணிக்கு மிகுந்த சவாலை வழங்கியது. தற்போது பாகிஸ்தானை வென்றுள்ளதால் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக தமது பலத்தை வெளிப்படுத்துவார்கள். எனவே இது நல்ல தொடராக அமையும் என சுனில் கவாஸ்கர் குறிப்பிட்டுள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.